ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வந்து ஈவினிங்லேருந்து என்னோட வேலையை ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறேன். அதை நான் அன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். என்ன ஸ்நாக்ஸ்னால் விவிகா. இந்த விவிகா வந்து சவுத் சைடு உள்ளவங்க எல்லாருக்குமே இது விவிகானா புரியும். ஆனால் இங்கே இருக்கவங்க அந்த ஸ்வீட்டு இட்லின்னு சொல்கிறாங்க. அந்த இட்லி தான் நான் செய்ய போகிறேன். அதுக்கு முதல்ல வந்து பச்சரிசி நல்லா ஊற வச்சு நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு இப்படி இந்த மாதிரி காய வச்சுருக்கேன். இந்த விவிகா ரெசிபி ஒரு சப்ஸ்கிரைபர், நம்முடைய சப்ஸ்கிரைபர், என்னோட சப்ஸ்கிரைபர் வந்து அவங்க கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்டு கூட அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, ஆண்டி இந்த மாதிரி வந்து அதை செஞ்சு கொஞ்சம் காமிங்க. ரெண்டு ரெசிபி கேட்டிருந்தாங்க. ஒன்று வந்து சாம்பார் பொடியும் இன்னொன்று வந்து விவிகாவும் செஞ்சு காமிங்கன்னு எனக்கு பர்சனலாக அவங்க வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். இந்த விவிகா வந்து இதுக்கு எனக்கு தேவையான ஒரு அழாக்கு அரிசி எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஆள் கூட இருந்தால் கூட கொஞ்சம் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு இப்போ நான் வந்து காய வச்சு வச்சுருக்கேன். அதாவது எப்படின்னா இந்த கையில் இப்படி இவ்வளோதான் இவ்வளோதான் வரணும், ரொம்ப ஈரம் இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும். இந்த பதத்தில் இப்போ நம்ம மிக்சியில் போட்டு முதல்ல பொடி பண்ணிட்டு வந்துடுறேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி செய்யறன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ மிக்சியில் போட்டு பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், மாவு நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இது நம்ம அரைக்கலாம் வேண்டாம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, திக்கா, அதாவது நம்ம நல்ல வெயிட்டான பாத்திரத்தை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால் இந்த கரண்டிக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கரண்டி எடுத்தீங்கன்னா அந்த கரண்டிக்கு ஒரு மாவு ஒரு கரண்டி போட்டுட்டு இதை நம்ம ஒரு கஞ்சி மாதிரி காய்க்க போகிறோம். இந்த கஞ்சி காய்க்க, ஏன்னா இதில் நம்ம உளுந்து போடலை பார்த்தீங்களா? அப்போ வந்து இந்த மாதிரி கஞ்சி காய்ச்சிக்கணும். காய்ச்சாதான் உங்களுக்கு நல்லா வரும், சூப்பராக இருக்கும் அது. இப்போ நாளைக்கு தான் நம்ம சுட போகிறோம்னா இன்னைக்கு ஈவினிங்கே அதை நம்ம இந்த நல்லா இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டு புளிக்க வச்சிடணும். புளிக்க வச்சுட்டு தான் காலையில தான் நம்ம அது கூட நிறைய பொருள் சேர்க்கணும். இதற்கு ரெண்டு வாழைப்பழம் இப்போ தேவை. இப்போ இந்த கஞ்சி காய்ச்சிட்டு இந்த வாழைப்பழத்தையும் இந்த மாவையும் போட்டு நம்ம பிசைஞ்சு வச்சிட போகிறோம். நாளைக்கு தான் நம்ம அதில் என்னென்ன சேர்த்து நம்ம இட்லி ஊற்றுறோன்றதை நாளைக்கு நான் காமிக்கிறேன். இப்போ கஞ்சி காமிக்கிறது மட்டும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதில் ஒரு ரெண்டு உப்பு போட்டுடலாம். ஏன்னா ஸ்வீட்டு செய்கிறதுனால கொஞ்சம் உப்பு போடணும் கண்டிப்பாக. கொஞ்சம் போல ஒரு சின்ன கல் உப்பு போடுறேன். இது நல்லா அப்படியே கைவிடாமல் சிம்மில் வச்சுக்கிட்டு கைவிடாமல் ஒரு கஞ்சி மாதிரி காய்ச்சிக்கோங்க. எங்கள் அம்மாலாம் ஆப்பத்துக்கு இப்படி தான் கஞ்சி காய்ச்சி தான் ஆப்பம் சுடுவாங்க. அதில் மாவு கலந்து தான் சுடுவாங்க. இப்போ நம்ம வந்து உடனே அரைச்சி உடனே சுட்டுறோம். அப்படியே கஞ்சியெல்லாம் காய்க்கிறது இல்லை, புளிக்க வச்சு சுட்டுறோம். ஆனால் எங்கள் அம்மா வந்து இப்படி
ஏன் அது ஏன் ஒரு கரண்டி தான் போட்டிருக்கேன், மீதி மிக்சியில் அவ்வளோ மாவு இருக்குது.
அது வந்து இந்த கஞ்சியோட கலக்கிறதுக்கு. அவ்வளோத்தையும் கஞ்சி காய்க்கக்கூடாதுல்ல, இட்லி இல்லை, அப்புறம் அது இட்லி வராது, கஞ்சாதான் இருக்கும்.
ம் ம் ஆ ம்
கஞ்சி காய்ச்சிட்டு காமிக்கிறேன், எந்த பதத்தில் இறக்கணுன்றதை சொல்கிறேன்.
ம்.
இப்போ பாருங்கள், இந்த பதத்துக்கு நம்ம இந்த ஒரு கரண்டி மாவை இப்படி கஞ்சா நம்ம காய்ச்சி வச்சுக்கிட்டோம். இதில் கொஞ்சம் உப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஆறணும். ஆறின பிறகு தான் இந்த மாவையும் இந்த பழத்தையும் போட்டு நம்ம பிசைய போகிறோம். அது இப்போவே சக்கரை போட்டு பிசையக்கூடாது. சக்கரை போட்டு இப்போயே பிசைஞ்சிங்கன்னா நீர்த்து போயிடும். அது நாளை காலையில் இட்லி ஊற்ற வராது. அதனால் வெறும் மாவும் பழத்தையும் போட்டு முதல்ல பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு தான் அந்த தேங்காய் அது கூட என்னென்ன போடணுன்றதை நான் காமிக்கிறேன். இந்த சிஸ்டர் வந்து எனக்கு எப்போதுமே வந்து மாதம் 1ஆம் தேதி பிறந்துச்சுன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு வசனம் அனுப்பி எனக்கு வந்து அதை ப்ளஸ் பண்ணி வசனங்கள் வரும், எப்போதும் அனுப்புவாங்க. ரொம்ப வருஷமாக என்னோட வீடியோ அவங்க பார்த்துட்டு இருக்காங்க.
அடுத்தது வந்து அவங்க என்கிட்ட சாம்பார் பொடி, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள் இதெல்லாம் வாங்கியிருக்காங்க, ஸ்நாக்ஸ் வாங்கியிருக்காங்க. அதனால அவங்க கேட்டாங்க விவிகா செஞ்சு காமிங்க. நானும் ரொம்ப வருஷமாச்சு நான் ஆமாம், அதனால எப்போதும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுவாங்க, பர்சனலாக கமெண்ட் பண்ணுவாங்க.
ரொம்ப நல்ல பிள்ளை.
ஸோ அவங்களுக்காக தான் நான் இன்னைக்கு செய்கிறேன். இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கம்மா. நல்லா இருந்ததுனாலும் நல்லா இருந்துன்னு சொல்லுங்க, நல்லா இல்லைனாலும் நல்லா இல்லைன்னு சொல்லுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது சாம்பார் பொடி மிக்சிலே அரைக்கிறது எப்படின்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுறேன். கிறிஸ்மஸ் வேலை கொஞ்சம் இருக்கிறதுனால கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இங்கேயும் ரொம்ப மழை, அதனால அது வந்து காய வச்சு அரைச்சி வறுக்கிறதுக்கு கொஞ்சம் முடியாதனால, அதனால இன்னைக்கு கேட்டிங்கன்னு தான் அந்த வீடியோவை நான் இன்னைக்கு செய்கிறேன். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனப்புறம் மாவு எப்படி நான் பிசைகிறேன், அதுக்குள்ளே எப்படி வாழைப்பழத்தை போட்டு பிசைகிறேன்றதை உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இப்போ இந்த மாவு கஞ்சி காய்ச்சி வச்சோம்ல, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஆறுன மாவில், ஆறுன கஞ்சியில் இந்த மாவை நம்ம போட போகிறோம். நம்ம அரைச்சி வச்சிருக்கோம்ல மிக்சியில், அந்த மாவை போட்டுடலாம். போட்டுட்டேன். இப்போ நம்ம வாழைப்பழம், இந்த ஒரு அழகுக்கு 2 வாழைப்பழம் போடணும். இந்த மாவு வந்து நீங்கள் காலையில் திறந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். ஏன்னா வாழைப்பழம் ஊறி நல்லா வாசமாக இருக்கும். நாங்கள் பாதி சின்ன பிள்ளையில அது பாதி வாயில நக்கி நக்கி சாப்பிடுவோம் சின்ன பிள்ளையில இருக்கும்போது. அதுக்கப்புறம் நான் வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு வாட்டி தான் நான் செஞ்சேன், அதுக்கப்புறம் செய்யவே இல்லை. சில பேர் வாழைப்பழத்தை என்ன பண்ணுறாங்க, மிக்சியில் போட்டு அரைச்சி செய்வாங்க. ஆனால் மிக்சியில் அரைச்சிங்கன்னா என்ன ஆகும்னா குளம் குளம் தண்ணி ஆகிடும்.
ஏன் நீ அதுக்கு பிறகு செய்யலாமா?
அது தோணலை, நம்ம சாதாரண இட்லியே பண்ணி பண்ணி சாப்பிட்டுட்டோம். விவிகா செய்யவே இல்லை. இப்படி கையிலே பிசைஞ்சிருங்க. கை நமக்கு நல்லா தானே இருக்குது, கையிலே பிசைஞ்சிடலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை. கையில் பிசைஞ்சாதான் மாவு புளிக்கும் நல்லா. இப்போ எல்லாரும் இது என்ன பீட்டரு மிக்சி அப்படி வச்சுட்டு செஞ்சுக்கிடுறோம்.
பீட்டர்
அந்த காலத்தில் எல்லாமே கையில் தானங்க செஞ்சாங்க. இந்த வாழைப்பழம் அங்கங்கே திட்டு திட்டா சூப்பராக இருக்குங்க. அது மாவும் நம்ம இப்போவே கட்டியாக தான் பிசைஞ்சு வைக்கணும். ஏன்னா புளிச்சதுன்னா கொஞ்சம் தண்ணி விடும். அடுத்தது வாழைப்பழம் வேற இருக்குது பார்த்தீங்களா, அதனால் நம்ம வந்து தண்ணி ஊற்றி பிசையவே கூடாது. இந்த பாருங்க, இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்படி இருக்கா? வாழைப்பழத்தை போட்டு பிசைஞ்சிட்டோம். இப்போது இதை நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அவ்வளோதான், இந்த ப்ரொசீஜர் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு காலைல தேங்காய், உங்களுக்கு நாட்டு சக்கரை வேணா நாட்டு சக்கரை, வெள்ளை சக்கரை வேணா வெள்ளை சக்கரை, வெல்லம் வேணா வெல்லம், எவ்வளோ நமக்கு தேவையோ ஸ்வீட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டு அதில் கலந்துட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு நம்ம வந்து இட்லியாக ஊற்றி விவிக்கா செய்ய போகிறோம். இப்போ மாவை நான் வந்து பிசைஞ்சு வச்சுட்டேன். இங்கே பாருங்க, ஸ்வீட்டு இதை இருக்கு பார்த்தீங்களா, இந்த பதம் தான்.
இதுக்கு சட்னிலாம் வச்சு ஆடக்கூடாது இல்லைம்மா? வெறும் ஓஹோ.
மாவு இவ்வளோ கட்டியாக தான் இருக்கணும். காலையில் நீங்கள் சுகர் சேர்க்கும் போது அது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். அதுக்காக தான் இவ்வளோ கட்டியாக நான் சேர்க்க கலந்து வச்சுருக்கேன். இப்போ அது ஒரு மூடி போட்டு, இந்த குக்கர் நல்ல குக்கருங்க. நான் ஒரு வாட்டி மேலேருந்து கீழே விழுந்துருச்சு. அதனால் அந்த மூடி என்ன பண்ணுறது, க்ளோஸ் பண்ண மாட்டேங்குது. அதனால தான் இந்த குக்கர் நான் யூஸ் பண்ணாமே அப்படி வச்சுருக்கேன். குக்கர் கடைக்கு எடுத்துகிட்டு போனால் இங்கே யாருமே அதை ரிப்பேர் பண்ண மாட்டேன்ட்டாங்க.
எங்கள் மகா எடுத்துகிட்டு வாங்கம்மா, நம்ம இங்கே செஞ்சு தரேன்னு சொன்னால் போகும்போது தான் கொண்டு போகணும். அதனால தான் அந்த குக்கர் யூஸ் பண்ணாமே இருக்குது. இந்த மாதிரி வெயிட்டான பாத்திரத்தில் வச்சு கஞ்சி காய்ங்க, அப்போ தான் அடி பிடிக்காது. சரியா? இப்போ மாவு கலந்து வச்சுட்டோம். நாளைக்கு காலையில் இது எப்படி நான் வந்து இதில் தேங்காய் எவ்வளோ போட்டு செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நம்ம நேற்றுக்கு வந்து விவிகாக்கு மாவு கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா? நம்ம கட்டியாக கரைச்சி வச்சோம், அதுவே பாருங்கள் எப்படி ஆயிடுச்சுன்னு. இப்போ நான் வந்து இது சக்கரை போட்டு தேங்காய் போட்டு நான் செய்ய போகிறேன். சக்கரை வந்து நான் பொடி பண்ணி போட்டுட்டேன். ஏன்னா கரையிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுமே அப்படின்றதுக்காக நான் இன்றைக்கி அதில் அந்த சர்க்கரையில் ஒரு ரெசிபி வேறு பண்ண போகிறேன். ஸோ அதனால் மொத்தமாக வந்து நான் சர்க்கரையை பொடி பண்ணி கொஞ்சம் 4 ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான தேங்காய், நம்ம தேங்காய் நிறையா போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். நல்லா தேங்காவை இப்படி திருவி போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்படி கட் பண்ணி சில பேர் போடுவாங்க. நான் இன்றைக்கி வந்து மிக்சியில் வந்து அரைச்சி தான் போட போகிறேன். இதில் வந்து என்ன போடுவாங்கன்னா பொட்டுக்கடலை போடுவாங்க. எங்கள் அம்மா பொட்டுக்கடலை போடுவாங்க, திராட்சை பழம் போடுவாங்க. இப்போ இருக்கவங்க இந்த இனிப்பு இட்லி பண்ணுறவங்க முந்திரி பருப்பு, பாதாம், அப்புறம் நட்ஸ் எல்லாமே போடுறாங்க. சில பேர் அப்போல்லாம் வந்து பாசி பயிறு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா வறுத்துட்டு அதை போடுவாங்க, ஒன்று பாதியமாக அரைச்சி. இல்லைன்னா பச்சை பருப்பே போடுவாங்க, வறுத்து வறுத்து தான் போடணும் எல்லாமே. அதனால் நான் இன்றைக்கி அதெல்லாம் போடாமல் வெறும் பொட்டுக்கடலையும் தேங்காவும் தான் போட்டு அந்த விவிக்கா நம்ம செய்ய போகிறோம். இப்போ நான் தேங்காவை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய் பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம அந்த தேங்காவை நான் இதில் போட்டுறப்போறேன். எல்லா தேங்காயும் போட்டுடுறேன். தேங்காய் போட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும், நிறையா போட்டால். அடுத்தது இதுக்கு தேவையான சர்க்கரை, தேவையானது போட்டுக்கோங்க. எனக்கு தேவையான இனிப்புக்கு நான் போட்டுக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப இனிப்பு வேணும்னா நீங்கள் இனிப்பு இந்த மாதிரி சர்க்கரை பொடி பண்ணி போட்டால் சர்க்கரை ஈஸியாக மாவில் கரைஞ்சிரும். இல்லைன்னா அது கரையிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். ஒன்றுத்துல படும், ஒன்றுத்துல படாது. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ பாருங்கள், சர்க்கரை போட்டோன்னா அது எவ்வளோ இலகிருச்சு பார்த்தீங்களா? இப்போ இனிப்பு பார்த்துக்கிறேன். இந்த மாவு சாப்பிட்றதே சூப்பராக இருக்கும். அடுத்தது பொட்டுக்கடலை
பொண்ணு கொஞ்சம் போடுப்பா.
போதும் போதும், என்ன
இல்லை இன்னும் கொஞ்சம் போடு.
ரொம்ப பொட்டுக்கடலை இருக்கும். இப்போ பாருங்கள், இனிப்பு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருக்குது. நல்லா கொஞ்சம் போல் இனிப்பு போட்டுக்கிறேன். இந்த மாவு வந்து ஒயிட்டாகவே இருக்காது, ஏன்னா நம்ம வாழைப்பழம் போடுறோம் பார்த்தீங்களா, இப்படி தான் இருக்கும். அடுத்தது இதில் கண்டிப்பாக அப்பச்சோடை போடணும். போட்டால் தான் நல்லா சாஃப்டாக சூப்பராக வரும் உங்களுக்கு. அப்பச்சோடை போட்டாச்சு. சமையல் சோடா. சில பேருக்கு ஆப்பச்சோடானா புரியாது. நான் ஆப்பச்சோடான்னு தான் சொல்லுவேன், அதனால தான் ஆப்பச்சோடான்னு சொல்கிறேன். அதுக்காக சமையல் சோடா கொஞ்சம் போட்டுக்கோங்க. இப்போ மாவு நல்லா வந்து கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நான் தண்ணி இங்கே கொதிக்க வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் மாவு வந்து நம்ம எப்போதும் இட்லி ஊற்றுற மாதிரி ரொம்ப ஊற்றக்கூடாது, கொஞ்சமாக தான் ஊற்றணும், உப்பிக்கிட்டு வரும். அதனால் ஊற்றுறதையும் உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். சரியா? உங்களுக்கு இப்போ வந்து தேவையான இட்லி மட்டும் ஊற்றிட்டு மீதி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் ஊற்றி சாப்பிடலாம். மொத்தமாக வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மொத்தமாக வேக வைங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சமாக எடுத்து வேக வச்சுட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது சாப்பிடுங்க. ஈவினிங் டிஃபனுக்கு சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் விவிகா. வேக வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நான் ஊற்றுவேன்ல, அப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு, தண்ணி கொதிச்ச பிறகு இட்லி ஊற்றுங்க. எல்லாருக்கும் தெரியும், ஆனாலும் சொல்கிறேன் புதுசாக பார்க்குறவங்களுக்கு. இப்போ இட்லி மாவு ரொம்ப ஊற்ற வேண்டாம், இந்த அளவுக்கு ஊற்றினா போதும்.
இதுக்கு சைட் டிஷ்லாம் தேவை இல்லையோ?
இப்போ ஊற்றி வச்சுட்டு உங்ககிட்ட எடுத்துட்டு காமிக்கிறேன். சரியா? பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெந்துருச்சு. இப்போது நம்ம அதில் எண்ணெய்லாம் தடவவே இல்லை. இட்லி தட்டில் அழகாக வரும். நீங்கள் நான் எப்போதுமே இட்லி தட்டில் சாதாரண நம்ம இட்லி செய்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கெலாம் கூட நான் எண்ணெயே தடவ மாட்டேன். பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா சாஃப்டாக இருக்கும். இதுதான் விவிக்கா. கருப்பட்டியில் பண்ணால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் முக்கால்வாசி இது வந்து சர்க்கரையில் தான். எங்கள் அம்மா கருப்பட்டியில் பண்ணுவாங்க. கருப்பட்டி வெல்லம் அது டேஸ்ட் தனி, சர்க்கரை டேஸ்ட் தனி. 10 இட்லி ஊற்றிட்டேன். முதல்ல 5 தான் ஊற்றினேன். அப்புறம் சரி ஊற்றிடுவோன்ட்டு அதையும் ஊற்றிட்டேன். ஒட்டாதுங்க இட்லி, நல்லா வரும். அந்த பொட்டுக்கட்டெலாம் தெரிஞ்சு தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் அப்படியே தெரிஞ்சுட்டு சூப்பராக அதுவே தன்னா அழகாக விட்டு வந்துடும். சூடாக சாப்பிட்றத விட நீங்கள் ஆறி தான் அந்த இட்லி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுதான் விவிகா. கேட்ட சிஸ்டருக்கு நான் செஞ்சு காமிச்சிட்டேன். செஞ்சு பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.